லடாக் நகரத்தில் சென்று போதை ஒழிப்பு விழிப்புணர்வு செய்யப்பட்டது. ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு நங்கநல்லூர் எலைட் சார்பாக போதை ஒழிப்பு விழிப்புணர்வுக்காக நங்கநல்லூர் எலைட் கிளப் நிர்வாகி ரொட்டேரியன் இளையராஜா அவர்கள் தனி மனிதனாக பைக் ரைடில் சென்னையிலிருந்து வட இந்தியாவில் அமைந்துள்ள லடாக் நகரத்தில் சென்று அங்கு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு செய்தார். ரோட்டரி கிளப் எப்பொழுதுமே பொதுமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் சிறப்பாக சேவைகள் செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வுக்காக இந்த நிகழ்ச்சி செய்யப்பட்டது. இதன் தொடக்க விழா சென்னை நங்கநல்லூர் இண்டிபெண்டன்ஸ் டே பார்க்கில் நடைபெற்றது. இதில் ஏராளமான ரோட்டரி கிளப் தலைவர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக ரோட்டரி இன்டர்நேஷனல் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் என் எஸ் சரவணன் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பின்பு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கைகோர்த்த ரோட்டரி கிளப் மெட்ராஸ் அசோக் நகர், R C Madras gold cost, R C Chennai Renaissance, R C Madras metro, R C Madras heritage மற்றும் ஆர்சி அண்ணாநகர் மெட்ராஸ் ஆகிய கிளப் இணைந்து செயல்பட்டது. ரொட்டேரியன் இளையராஜா அவர்கள் ஒன்பது மே ஆரம்பித்து இருபத்தி ஐந்து மே வரை கிட்டத்தட்ட எட்டாயிரம் கிலோமீட்டர் பைக்கில் சென்றார். ரோட்டரி கிளப் ஹைதராபாத் north, RC gems Nizamabad மற்றும் பல கிளப்ஸுகளும் சேர்ந்து ரொட்டேரியன் இளையராஜா அவர்களை மிக உற்சாகமாக வரவேற்றார்கள். இவர் சென்ற வழி எங்கும் பாராட்டுகள் குவிந்தன. சென்ற இடத்தில் பிளாக் எக்ஸ்சேஞ்ச் செய்து போதை ஒழிப்பு விழிப்புணர்வு செய்தார். ரோட்டரி கிளப் நங்கநல்லூர் எலைட் தலைவர் ரொட்டேரியன் ஆர் சதீஷ் அவர்கள், செயலாளர் ரொட்டேரியன் ஆர் சிவசண்முகம் அவர்கள், பொருளாளர் ரொட்டேரியன் எஸ் சிவகுமார் அவர்கள், director com dot service Rotarian R Sowrirajan அவர்கள், ப்ராஜெக்ட் மற்றும் ஈவெண்ட் தலைவர் ரொட்டேரியன் கே சுந்தரராஜன் அவர்கள், பப்ளிக் இமேஜ் தலைவர் ரொட்டேரியன் எஸ் விஜய் ஆனந்த் அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். போதை ஒழிப்பு விழிப்புணர்வு செய்த ரோட்டரி கிளப் நங்கநல்லூர் எல்லைட்டுக்கும் மற்றும் ரொட்டேரியன் இளையராஜா அவர்களுக்கும் சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.